ஒரு கொள்வாக உங்க கருத்து ஒப்பு கூட ஏசப்பா. ஏசப்பா, ஒரு கொள்வா இன்னைக்கே வந்துடணும் ஏசப்பா. ஏசப்பா, ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா. சின்ன பிள்ளைங்க பேச்சை கேட்பீங்கன்னு சொன்னீங்க ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம் ஏசப்பா. எங்கள் அப்பாவுக்கு ஒரு கொள்வா வேணும் ஏசப்பா. இப்பயே வந்துடணும் ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். ஆமீன்.
ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த காலை வேளையில கூட ஏசப்பா, ஈவினிங் நடக்க போகிற ஏசப்பா அமாவாசை கூட்டத்துக்கு கூட ஜெபிக்கிற ஏசப்பா. ஏசப்பா, அமாவாசை கூட்டத்தில் நிறைய மக்கள் பாருங்க ஏசப்பா. நீர் ஆயத்தம் பண்ணி கூட்டின்னு வர ஏசப்பா, ஆலயம் முழுவதும் ஏசப்பா மக்கள் வந்து சேர கிருபை தரீங்க ஏசப்பா. ஏசப்பா, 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 ட்ராக்ஸ் கொடுத்த மக்களை கூட ஏசப்பா ஆயத்தம் பண்ணி கூட்டிட்டு வர போயிருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா, அந்த மக்கள் மட்டும் இல்லாமல் ஏசப்பா இன்னும் நிறைய மக்கள் வர ஏசப்பா, இந்த நகரத்துலேருந்து ஏசப்பா நிறைய மக்கள் வர ஏசப்பா. ஏசப்பா, இந்த சர்ச் இன்னும் நாங்கள் அதிகமாக ஏசப்பா கிருபை தரீங்க ஏசப்பா. ஏசப்பா, நிறைய ஆத்துமாக்கள் வந்து ஏசப்பா அவங்களுக்கு என்னென்ன கட்டோ ஏசப்பா, அவங்களுக்கு என்ன கட்டோ சூனியம் ஏசப்பா, மந்திரம் தந்திரம் விக்கிரகம் ஏசப்பா எல்லாம் இந்த ஜபத்தில் உடைய முடிய கிருபை தரீங்க ஏசப்பா. ஏசப்பா, எல்லார் மேலேயும் உங்களுடைய அபிஷேக கரம் இறங்குவதாக ஏசப்பா. ஏசப்பா, எல்லாரும் ஏசப்பா ஒரு வியாதி அப்படியே விடுதலையோடு தான் ஏசப்பா போகணும் ஏசப்பா. எல்லார் மேலேயும் உங்களுடைய அபிஷேக விசேஷ கரத்தை நீங்கள் கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, நிறைய மக்கள் இந்த ஏசப்பா இந்த ஊர் இந்த நகரத்தில் இருக்கிற கண்ணகி நகரில் இருக்கிற நிறைய மக்கள் ஏசப்பா வந்து இங்கே சேர ஏசப்பா. நிறைய மக்கள் இன்னும் ஏசப்பா தேவ பயத்துக்குள்ள இன்னும் வராமல் ஏசப்பா நிறைய விக்கிரகங்களை செய்து கொண்டிருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்களெல்லாம் நீங்கள் மனம் திரும்பி வைங்க ஏசப்பா. ஏசப்பா, எல்லாரும் இந்த மனம் திரும்பி ஏசப்பா இந்த ஆலயத்துக்காக வர கிருபை தரீங்க ஏசப்பா. ஏசப்பா, ஆலயம் நிரம்பி ஏசப்பா உங்களுக்காக நாங்கள் ஒப்பு கொடுக்க ஏசப்பா, உங்களுக்காக ஜெபிக்க கிருபை தரீங்க ஏசப்பா. ஏசப்பா, எல்லாரும் வர கிருபை தரீங்க ஏசப்பா. நான் அதிக மக்கள் வர ஏசப்பா, வர மக்களுக்கு இருக்கிற கட்டு ஏசப்பா எல்லாத்தையும் அவங்க விடுதலையோடு போக ஏசப்பா அவங்க கூட அவங்களுடைய கிருபை இருக்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா, அநேக மக்களை ஆயத்தம் பண்ண ஏசப்பா அமாவாசை கூட்டத்துக்கு ஏசப்பா அவங்க நிறைய மக்களை ஆயத்தப்படுத்த ஏசப்பா இந்த நகர்ல இருந்து பாதி மக்கள் வர நீங்க ஒரு கிருபை பாராட்டுங்க ஏசப்பா. ஏசப்பா, ஒரு ஒருத்தரும் வாயை திறந்து ஜெபிக்க முடியும் கிருபை பாராட்டுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்களுக்குள்ள நீர் ஒரு அக்கினி அபிஷேகத்தை இறக்க முடியும் கிருபை தரீங்க ஏசப்பா. உங்களுடைய கிருபை வளர்த்த கிருபையா இருக்குது, எல்லார் மேலேயும் உங்களுடைய கிருபை இருக்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா, இந்த ஜெபம் கூட ஏசப்பா வானமண்டலத்து போல சேர்ந்ததுலேருந்து ஏசப்பா நீர் பரலோகத்துக்கு கூட்டின்னு போக கிருபை தரீங்க ஏசப்பா. ஏசப்பா, சிறு பிள்ளைகள் தடையிலும் சொன்னீங்களே ஏசப்பா, அது போல ஏசப்பா நாங்கள் ஜெபிக்கிற ஒரு ஒரு செவியும் உங்களுக்கு கேட்கும்படி கிருபை தரீங்க ஏசப்பா. ஏசப்பா, நிறைய மக்களை நீங்கள் ஆயத்தம் பண்ணீங்க ஏசப்பா. நிறைய சிறு பிள்ளைகளை இன்னும் ஆயத்தப்படுத்துங்க ஏசப்பா. ஏசப்பா, நிறைய மக்கள் ஏசப்பா ரோட்டில் பிளாட்ஃபார்ம்லாம் இருக்காங்க ஏசப்பா, அவங்களும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. நிறைய மக்கள் இந்த ஆலயத்தொண்டு வர ஏசப்பா கிருபை தருங்க ஏசப்பா. ஒரு ஒரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஏசப்பா நான் அதிக மக்கள் வர நீர் கிருபை பாராட்டுங்க ஏசப்பா. உங்களுடைய கிருபை எல்லாருக்கும் வழிநடத்த ஏசப்பா. நம்ம இயேசு நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளுக்கு நன்றி அப்பா. இந்த நாளை ஆசீர்வதிங்க அப்பா. அப்பா, ரூபன் பாஸ்டர் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுங்க அப்பா. அந்த ரூபன் பாஸ்டரை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, ரூபன் பாஸ்டர் வல்லமையாக இருக்கணும் அப்பா. அவர் மேலே அபிஷேகத்தை ஊற்றுங்க அப்பா. அப்பா, இன்னைக்கு லைவில் நிறைய போகணும் அப்பா. அப்பா, அவர் வல்லமையை பார்த்து சொல்லணும் அப்பா. அவர் உங்கள் வார்த்தையாகவே சொல்லணும் அப்பா. அதெல்லாம் வர ஆத்மாக்களுக்கு புரியணும் அப்பா. அப்பா, லைவில் நிறைய சொல்லணும் அப்பா. நிறைய வார்த்தைங்க, புது புது வார்த்தைகளாக பார்த்து சொல்லணும் அப்பா. ரூபன் பாஸ்டர் அப்பா, ரூபன் பாஸ்டரில் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குற. அவர் பேசுறதுக்கோசரம் உங்கள் கரத்தில் ஒப்பு அப்பா. அவர் பேசுறது ஒன்று ஒன்றுமே அவ்வளோ வல்லமையாக இருக்கணும் அப்பா. அப்பா, அவர் மேலே அபிஷேகத்தை ஊற்றுங்க அப்பா. அப்பா, அவர் ஒன்று ஒன்றும் புது புது வார்த்தையாக பேசணும் அப்பா. அப்பா, அவர் ஒன்று ஒன்றும் அபிஷேகத்தை பற்றி பேசணும் அப்பா. நிறைய இருக்குது அப்பா, அதெல்லாம் பற்றி பேசணும் அப்பா. அப்பா, என்னென்ன அவர் பேச வேண்டியது இருக்கோ அதெல்லாம் அவர் பேசணும் அப்பா. ரூபன் பாஸ்டர் என்னென்ன பேசாமல் இருக்காரோ அதெல்லாம் நீங்கள் தாங்க அப்பா. அப்பா, அவர் மேலே வல்லமையை தாங்க, அபிஷேகத்தை தாங்க அப்பா, அந்நிய பாஷை தாங்க அப்பா. அப்பா, இன்னைக்கு கர்த்தரின் பலத்த சேனை சபையை அசைவாடணும் அப்பா. அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் அப்பா நிறைய வார்த்தைக்கு சொல்லணும் அப்பா. அப்பா, அவர் என்னென்ன வார்த்தை சொல்லணும்னு பயன்படுத்துறாரோ அதெல்லாம் நீங்கள் தாங்க அப்பா. அவர் கூட நீங்கள் இருங்க அப்பா. ரூபன் பாஸ்டர் மட்டும்தான்ப்பா அப்பா. கண்ணகி நகர் பகுதியிலேருந்து நாங்கள் கர்த்தரின் பலத்த சேனை சபையிலேருந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ரூபன் பாஸ்டர் உங்கள் கரத்தில் ஒப்புடுங்க அப்பா. அவர் பேச போகிறது வார்த்தையை உங்கள் கரத்தில் ஒப்புடுங்க அப்பா. அப்பா, நிறைய வல்லமை வரணும் அப்பா. அப்பா, அவருக்குள்ள நிறைய விசுவாசம் வரணும் அப்பா. அப்பா, தைரியமாக பேசணும் அப்பா. அப்பா, ஒரு ஒரு வார்த்தையோ வெளிப்பாடாக சொல்லணும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அப்பா, இந்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த அமாவாசை கூடுகையை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. ஏசப்பா, இந்த அமாவாசை கூடுகையில அநேக ஜனம் வரணும் ஏசப்பா. அநேக பேர் வரணும் ஏசப்பா. ஏசப்பா, அநேக ஆத்துமாக்கள் வரதுக்காக நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, நீங்க உங்களால முடியாத காரியம் ஒன்றும் இல்லை ஏசப்பா. ஏசப்பா, நீங்க செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, எத்தனை தடை உடைக்கணும் ஏசப்பா. ஏசப்பா, எவ்வளோ பேர் தடை வர முடியாத தடைங்களா இருக்குது ஏசப்பா. ஏசப்பா, அந்த தடையெல்லாம் உடைச்சி போடுகிறேன் ஏசப்பா. ஏசப்பா, உடையணும் ஏசப்பா அந்த தடைகள்லாம் ஏசப்பா. அநேக ஆத்துமாக்கள் வரணும் ஏசப்பா. ஏசப்பா, நடக்க போற அமாவாசை கூடுகை ரொம்ப விசேஷமா இருக்கணும் ஏசப்பா. ஏசப்பா, எத்தனை பேர் எவ்வளோ வியாதி அது இதுன்னு வருவாங்க ஏசப்பா. எல்லாருக்கும் எல்லாத்தையும் சுகத்தை தாங்க ஏசப்பா. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கணும் ஏசப்பா. ஏசப்பா, எல்லாரும் ஒரு சந்தோஷமா வீட்டுக்கு போகணும் ஏசப்பா. அற்புதமா நீங்க நடத்துங்க ஏசப்பா. ஏசப்பா, இன்னைக்கு நீங்க இறங்கி வாங்க ஏசப்பா. நீங்க இறங்கி வந்து அசைவாடணும் ஏசப்பா. இந்த சபையில ஏசப்பா, கர்த்தரின் பலத்த சேனை சபையில நீங்க இறங்கி வாங்க ஏசப்பா. ஏசப்பா, அநேக பேர் வரணும் ஏசப்பா.
நிறைய ஆத்துமாக்கள் வரணும் ஏசப்பா. ஏசப்பா, சின்னவங்க மட்டும் இல்லாம பெரியவங்க அநேக இந்த சபையை முழுகி இருக்கணும் ஏசப்பா. நிக்க கூட இடம் இல்லாத மாதிரி அவ்வளோ பேர் வரணும் ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
அதுக்காக நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஏசப்பா.
ஆமென், அல்லேலூயா.
இந்த அமாவாசை கொடுக்க உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. அநேக பேர் வரணும் ஏசப்பா.
ஆமென், அல்லேலூயா.
ஏசப்பா, இந்த ஃபாஸ்ட் எங்க பாஸ்டர் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. ஏசப்பா, அவர் ஒன்னொன்னும் உங்க வார்த்தையை சொல்லும் போது ஒன்னொன்னுமே அப்படியே நடக்கணும் ஏசப்பா. அப்படியே நடக்கணும் ஏசப்பா.
ஆமென், ஆமென், அல்லேலூயா.
இங்க ஏசப்பா, இந்த சபையில அப்படியே நடந்து காமிக்கணும் ஏசப்பா. இன்னைக்கு எல்லாருமே ஒரு அற்புதம் நடக்கணும்னு சொல்லணும் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, இன்னைக்கு இந்த அற்புதம் நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லணும் ஏசப்பா. ஏசப்பா, அந்த அற்புதம் நடக்க வைக்கிறதுக்காக நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த அமாவாசை கூடுகை உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். என் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
சர்வ வல்லவரே ஏசப்பா, இங்க இரண்டு மூன்கள் கூடியிருந்தாலும் நான் வந்து இறங்குன்னு சொன்னீங்கன்னு ஏசப்பா. ஏசப்பா, இத்தனை பேர் கூடியிருக்கிற ஏசப்பா. ஏசப்பா, கேட்க போற குறிப்பை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. ஏசப்பா, இந்த பொருளாதார எல்லாம் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. ஏசப்பா, எல்லாமே வந்து இங்க இருக்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா, இன்னைக்கு நைட் நடக்க போற அமாவாசையில எல்லாமே இருக்கணும் ஏசப்பா. ஏசப்பா, இந்த பொருளாதாரம் எல்லாத்தையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. ஏசப்பா, இந்த பொருளாதாரத்துல எதுவுமே வரக்கூடாது. எத்தனை தடையா இருக்குதோ அத்தனை தடையை உடைச்சு கட்டுற ஏசப்பா. ஏசப்பா, இன்னைக்கு அது கட்டுற ஏசப்பா. ஏசப்பா, அது இன்னைக்கே முறிச்சு போடுற ஏசப்பா. ஏசப்பா, ஒன்னொன்னே முறிச்சு போட்டு முடிக்கிற ஏசப்பா. ஏசப்பா, அது இன்னியோட முடியணும் ஏசப்பா. ஏசப்பா, எத்தனை பிசாசுகள் வந்து நிக்குதோ, தடையா வந்து நிக்குதோ, அத்தனை பிசாசுகளை கட்டுற ஏசப்பா. ஏசப்பா, இந்த குறிப்பை உங்க கருத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. ஏசப்பா, ரூபன் அப்பாவுடைய சபையில எத்தனை வந்து கர்த்தரின் பலத்த சேனை சபையில வந்து எத்தனை பொருட்கள் வந்து தேவையோ ஏசப்பா. ஏசப்பா, எல்லாத்தையும் கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, ஒன்னொன்னே உங்க கருத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. ஏசப்பா, அது இதுன்னு வரணும் ஏசப்பா. ஏசப்பா, எல்லா சர்ச்சில் இருக்கிற மாதிரி எங்க சர்ச்சில் அவ்வளோ வரணும் ஏசப்பா. ஏசப்பா, எத்தனை தடைகள், இது வரக்கூடாது, இந்த பணம்லாம் இருக்கக்கூடாதுன்னு எத்தனை தடைகள் இருக்குதோ அத்தனை தடைகளும் உங்க கருத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. ஏசப்பா, உங்க மடியில எல்லாத்தையும் வைக்கிற ஏசப்பா. ஏசப்பா, இத்தனை வருஷமா நாங்க எதெல்லாம் உங்க மடியில போட்டுமோ அதெல்லாம் வாரி வாரி வச்சுக்கணும் ஏசப்பா. ஏசப்பா, இன்னைக்கு இந்த பொருளாதாரம் உங்க மடியில வைக்கிற ஏசப்பா. ஏசப்பா, நீங்க கேட்பீங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த குரலை நீங்க கேட்பீங்க ஏசப்பா. ஏசப்பா, உங்களுடைய இடத்தில் வர ஏசப்பா. ஏசப்பா, உங்களுடைய சிங்காசனத்தில் வர ஏசப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஏசப்பா. கேட்டதுக்காக நன்றி ஏசப்பா. கேட்டு ஆம் என்று ஆமென் என்று பதில் தர போறதுக்காக நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா,
அப்பா, இந்த அமாவாசை கூடுகைப்பா, இந்த அமாவாசை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த அமாவாசை
Praise the Lord. Hallelujah. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Hallelujah.